ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் லிமிடெட் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த போஸ்டிங்க்கான வெளியீட்டிற்கான நாள் வந்து 24/1/2024. இந்த போஸ்டிங்க்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் உள்ள 2 நடமாடும் கால்நடை மருத்துவ ஆலோசகர் காலி பணியிடங்களை ஓராண்டு ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்யும் பொருட்டு நேர்காணல் வந்து எதிர்வரும் 13/2/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 11 மணி அளவில் நேர்முகத் தேர்வு நடைபெற உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட கல்வி தகுதி வாய்ந்த நபர்கள் அசல் சான்றிதழ்களுடன் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பதவியின் பெயர் நடமாடும் கால்நடை மருத்துவ ஆலோசகர், அதாவது ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த வேலைவாய்ப்பு, பர்மனெண்ட் கிடையாது. சம்பள விவரம் வந்து 43,000. அதே மாதிரி இதில் வந்து எல்லாம் போக, அதாவது அனைத்து கொடுப்பனவுகள் உட்பட அடிப்படை சம்பளம் 30,000, போக்குவரத்து படி 8,000, ஊக்கத்தொகை 5,000ன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து BVSc and AH with computer knowledge இருக்கணும். காலி பணியிடங்கள் 2 வேகன்சி. நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் 13/2/2024 காலை 11 மணி. இடம் வந்து திண்டுக்கல் தலைமை அலுவலகம், நம்பர் 9, கிழக்கு கோவிந்தபுரம், திண்டுக்கல் 624001. கண்டிப்பாக இருசக்கர வாகனம் மற்றும் ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.